விஜயகாந்த் இந்த தாக்கத்தை ஏற்படுத்தலை. ஏன்னா அன்னைக்கு வந்து கலைஞரும் ஜெயலலிதாவும் இருந்தாங்க. அப்போ ரெண்டு பேருக்குமே ஒரு நம்பிக்கை இருக்குது, நம்ம விட்டால் அவங்க, அவங்கள விட்டால் நம்ம. இதை தாண்டி ஒன்றும் தமிழக அரசியலில் செஞ்சிட முடியாது. thanthi periyar கிராமம் கிராமமாக ஊர் ஊராக போய் கடவுளுக்கு எதிரான பிரச்சாரத்தை, பகுத்தறிவு கருத்துக்களை எல்லா பக்கமும் அவர் போய் பேசாத, நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு உலகத்திலே அதிக பொதுக்கூட்டங்களை பேசியவர் அவர் தான். காசு கொடுத்த ஆட்களை கூப்பிடுறது, பிரியாணி கொடுத்த ஆட்களை கூப்பிடுவது, சாராயம் கொடுத்த ஆட்களை கூப்பிடுவது, இப்படி தான் தமிழ்நாட்டு அரசியலை ரெண்டு பேரும் வச்சுருந்தாங்க. திராவிட இயக்கம், திராவிட கொள்கை, திராவிட மரபு வழிங்கிறதெல்லாம் நான் உறுதியாக இருக்கிறேன். என்னை திராவிடன்னு நான் சொல்லிக்கிறது இல்லை. ஆனால் ஒரு இரண்டு பேரும் செய்த அரசியல் இருக்குல்ல, அதானியை கூட்டிகிட்டு தான் தெரிகிறார் எங்கே போனாலும்.
பிரதமர் மோடியை இயக்கிறது அதானின்றாங்க. ஏற்கனவே காங்கிரஸ் வந்து ambani யை தான் அப்படின்ற அந்த வாதம்லாம் இருக்கு.
இல்லை இல்லை, நீங்கள் காங்கிரஸ் இருந்தவரை என்னென்னா அன்றைய காலகட்டம் வரையும் பேக் பண்ணாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை. மக்களை கேட்டால் நீ சம்பாதிக்கிறீல்ல என்கிட்ட கொடுங்கிறான். அரசியல்வாதி ஏன்டா திருடுறேன்னு கேட்டால் மக்களுக்கு கொடுக்கணும் ஓட்டுக்குன்னு சொல்கிறான். அவன் வந்து இவன் காசு கேட்குறாங்கிறான், இவனை கேட்டால் அவன் திருடுறாங்கிறான். இதுதான் இன்றைய அரசியல். அப்போ இந்த மாதிரி சூழலில் பணம் அரசியல்வாதிக்கு தேவைப்படுது. அப்போ கார்ப்பரேட்டுகள் தானே அந்த கட்சியை நடத்துவான்.
வாகை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் திரு km sheriff அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய தமிழக அரசியலில் பல யதார்த்தமான கள அரசியல் நடந்துட்டு இருக்கு. யாரை சொல்றேன்னு தெரியும் உங்களுக்கு, aadhu arjuna. எப்படி பார்க்குறீங்க இந்த தமிழக அரசியலை?
இன்றைய தமிழ்நாட்டின் அரசியல் வந்து இப்போ ஸ்டாலினுக்கு பின்னால், ஸ்டாலினுக்கு முன்னால் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. இன்றைய முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலினுக்கு முன்னால் பெரிய ஜாம்பவான்கள் கோலோச்சிய ஒரு இடம் தமிழக அரசியல். குறிப்பாக கடந்த காலத்தில் கலைஞர் வெர்சஸ் ஜெயலலிதா, அதேபோல் கலைஞர் வெர்சஸ் எம்ஜிஆர், கலைஞர் வெர்சஸ் காமராஜர், அப்படியெல்லாம் தமிழக அரசியல் இருந்தது. தமிழக அரசியல் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக கலைஞர் இருந்தார். அதேபோல் எம்ஜிஆர், அப்புறம் ஜெயலலிதா. இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பின்னால் ஒரு பெரிய அரசியல் வெற்றிடம் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. திமுகவிலையும் சரி, அதிமுகவிலையும் சரி, மக்களை கவரக்கூடிய ஒரு பலம் வாய்ந்த தலைவர் என்பவர் இல்லை. அதான் உண்மை.
திடீர்னு வர்றதுக்கும் வாய்ப்பு இல்லை. இப்போ உதயநிதி சினிமாவில் அதிகமாக நடித்ததற்கும் அதான் காரணம். ஒரு பாப்புலாரிட்டி தேவைப்படுது மக்களுக்கு. நீங்கள் ஒரு 50 ஆண்டு காலம் உழைத்து தான் ஸ்டாலின் அந்த பாப்புலாரிட்டியை பெற்றார். thirumavallan கிட்டத்தட்ட ஒரு 40-45 ஆண்டு காலம் உழைத்து அந்த பாப்புலாரிட்டியை பெற்றார். ஆனால் இப்போ சமீபத்தில் இனிமே வந்து ஒரு 40 வருஷம் 45 வருஷமெல்லாம் உழைச்சி அந்த பாப்புலாரிட்டியை பெறுவதற்கு யாரும் தயாராக இல்லை. அப்போ அதுக்கு ஒரு சிறந்த சாதனமாக சினிமா இருக்குது. நீங்கள் கோடம்பாக்கத்தில் வந்து இறங்கிட்டால் அடுத்து முதலமைச்சரை நோக்கி நகர்ந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை இருக்குது. அது காரணம் இந்த பாப்புலாரிட்டி. நீங்கள் எல்லார்ட்டையும் போய் நம்மளை கொண்டு போய் சேர்ப்பது என்பது ஒரே வாய்ப்பு சினிமா தான். இன்றைக்கு வேறு எந்த ஊடகங்களும் இல்லை. அது லட்சக்கணக்கான மக்கள்கிட்ட, கோடிக்கணக்கான மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருது. அப்போ அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்துவது, அதான் விஜய் போன்றவருடைய நோக்கம். இதில் தோல்வி அடைந்தவங்களும் இருக்காங்க வரிசையாக. டி ராஜேந்தர் தொடங்கி சரத்குமார் வரை வரிசையாக தோல்வி அடைந்தவர்கள் பட்டியல். ஆனால் அதை தாண்டி விஜய்க்கு என்ன ஒரு வாய்ப்புன்னா, இந்த நியூ ஓட்டர்ஸ், நியூ கம்மர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, புதிதாக வந்தவர்கள், அதாவது புதிய வாக்காளர்கள். அந்த புதிய வாக்காளர்கள் வந்து seeman மீது ஒரு நம்பிக்கையை வைத்திருந்தார்கள் கடந்த தேர்தலில். எவ்வளவு பொய் சொன்னாலும் பரவாயில்ல, ஒரு மாற்றாக இருப்பார் அப்படின்னு சொல்லி. ஏனென்றால் எனக்கு தெரிஞ்சு தமிழக அரசியல் களத்தில் மிக ஆகச்சிறந்த கதை சொல்லி seeman. அப்படி கதை சொல்லின்னு தெரிஞ்சும் கூட ரெண்டுக்கும் மாற்றாக வாக்களிக்க வேண்டும் என்று ஒரு பெரிய மேஜர் செக்ஷன், கிட்டத்தட்ட 6% 7%. ஏன்னா இந்த சதவீத வாக்குகள் வந்து பெரிய வாக்குகள், அரசியலை தீர்மானிக்கிற வாக்குகள். இப்படித்தான் வாக்குகள் வந்து விஜயகாந்துக்கு கிடைச்சது. அதை அவர் தக்க வைத்து கொள்கிற திறமை அவற்றை இல்லை. அப்போ திரும்ப வந்து seeman அந்த இடத்த தக்க வைத்து கொள்ள வேண்டும். ஒரு மாறுபட்ட கருத்தை முன்வைத்து, திராவிட இயக்கத்துக்கு மாற்றான ஒரு கருத்தை முன்வைத்து அதில் வெற்றி பெறலாம் என்று அவர் நினைத்தார். ஆனால் அவரால் ஒரு 4-5% தாண்டி அவரால் போக முடியலை. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழலில் அவர் விஜய் போன்றவர்களை மாற்று சக்தியாக எதிர்பார்த்தார். விஜய் வந்து அவர் ஒரு கணக்கை எடுத்து அதை நோக்கி நகர்கிறார். அப்போ இன்றைய அரசியல் என்பது நான் வேறு மாதிரி பார்க்குறேன். எல்லாரும் வந்து விஜயை விமர்சனம் பண்ணுறாங்க, இவரால் வெற்றி பெற முடியாதுங்கிற கருத்தை சொல்கிறாங்க, இவர் ஒரு எம்ஜிஆராக மாறிவிட முடியாதுங்கிறாங்க, விஜயகாந்த் மாதிரி தான் இவர் இருப்பார் அப்படின்னு ஒரு கருத்து சொல்கிறாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்ளிட்ட பல அமைப்புகளுக்கு ஒரு சாய்ஸ் வந்திருக்குது. நீ ரெண்டு பேர் இல்லைன்னா நாங்கள் மூணாவதாக ஒரு இடத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குது. திமுக அதிமுக தங்களை நிரந்தர கட்சிகள், எங்களை விட்டு வேறு கட்சிகளே கிடையாது தமிழ்நாட்டு அரசியலில், நாங்கள் தான் நீங்கள் சொல்கிற மாதிரி ஜாம்பவான்கள் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்த அந்த மனோநிலையின் மீது ஒரு தாக்குதலை விஜய் போன்றவருடைய அரசியல் பிரயோகம்.
ஜாம்பவான் ஒரு பயத்தை எடுத்துட்டு வந்தது இருக்கார்.
ஆமாம், அவர் ஜெயிக்கிறார் இல்லைங்கிறத தாண்டி நீங்கள் விஜயகாந்த் இந்த தாக்கத்தை ஏற்படுத்தலை. ஏன்னா அன்னைக்கு வந்து கலைஞரும் ஜெயலலிதாவும் இருந்தாங்க. அப்போ ரெண்டு பேருக்குமே ஒரு நம்பிக்கை இருக்குது, நம்ம விட்டால் அவங்க, அவங்கள விட்டால் நம்ம, இதை தாண்டி ஒன்றும் தமிழக அரசியலில் செஞ்சிட முடியாது அப்படிங்கிற ஒரு மனோநிலை வந்து ரெண்டு பேருக்குமே இருந்தது. இன்றைக்கு அந்த ஜாம்பவான்கள் ரெண்டு பேரும் இல்லை. அப்போ இவங்களுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தலை இப்போ இருக்கிற திமுக அதிமுகவுக்கு ஒரு பய உணர்ச்சியை விஜயனுடைய வருகை ஏற்படுத்தி இருக்கிறது. நம்ம 1000 விமர்சனங்களை விஜய் மீது வைத்தாலும் கூட அது சரியான முறையில் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவருக்கு அம்பேத்கரை தெரிகிறதோ பெரியாரை தெரிகிறதோ அதல்ல, அம்பேத்கரையும் பெரியாரையும் முன்னிறுத்துவதில் அவர் சரியாக இருக்கார். ஏன்னா இங்கே உள்ள அரசியல் அம்பேத்கரை பெரியாரை தாண்டி அரசியல் கிடையாது. இன்னொரு 100 ஆண்டுகள் வரை வந்து பெரியாருடைய தாக்கம் இருக்கும். அதுக்கு பின்னாடி வேணால் periyar இருக்கலாம் அல்லது இல்லாமல் போகலாம். பெரியாரை தாண்டிய தலைவர்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இன்னொரு 100 ஆண்டுக்கு இந்த periyar என்கிற அந்த ஐக்கன் அவர் அப்படியே நிற்பார், அவர் ஒன்றும் செஞ்சிட முடியாது. அப்போ இதெல்லாம் விஜய்க்கு புரிந்திருக்கிறது அல்லது யாரோ புரிய வைத்திருக்கிறார்கள். என்ன அப்போ அவர் அந்த விஷயத்தை முன்னெடுக்கிறார். அப்போ இன்றைக்கு இருக்கிற இந்த அரசியல் சினிமாவை தாண்டி சிந்திக்கிற மனோநிலையில் தமிழர்கள் இல்லை. நீங்கள் நமக்கும் வட இந்தியாவுக்கும் நாம் வந்து ஒரு 50 ஆண்டு காலம் முன்னோக்கி இருக்கிறோம் என்று பெருமை பேசினாலும் நம்முடைய முதல்வர்களை நாம் வந்து சினிமாவில் தான் தேடுகிற சூழல் நமக்கு இருக்கிறது. நார்த் இந்தியாவில் வேறு மாதிரி தேடுறாங்க, மத ரீதியாக, சாதி ரீதியாக, யார் பலவான் அப்படி தேடுறாங்க. இங்கே சினிமாவில் நம்முடைய தலைவர்களை தேடக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஆக தமிழ்நாட்டு அரசியல் என்பது இன்றைய கள நிலவரம் திமுக அதிமுகவை தாண்டி ஒரு மாற்று சக்தி இன்னொன்று வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒன்று. இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்களை போன்றவர்கள் வந்து மகிழ்ச்சி அடைகிற விஷயம் சீமானின் வரலாறு இதோடு முடிந்துவிடும் என்பதுதான். ஏனென்றால் இங்கே இருக்கிற இளைஞர்களை மூளைச்சலவை செய்து ஒரு மிக மோசமான பாதையை நோக்கி அவர் நகர்த்தி கொண்டிருக்கிறார். periyar இல்லாத தமிழ் தேசியம், அப்புறம் வந்து தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கிறேன் என்று சொல்லி இந்திய தேசியத்தை இந்த இளைஞர்களுக்குள்ளே கொண்டு வருகிற வேலையை seeman தொடர்ச்சியாக செய்து வந்தார். அதற்கு ஒரு பேரிடி இன்றைக்கு விஜய் மூலமாக வந்திருக்கிறது. அது அதிமுக மூலமாக வரலை, திமுக மூலமாக வரலை. ஏன்னா ரெண்டுக்கும் எதிரான சக்திகள் தான் சீமானுக்கு அந்த வாக்குகளை கொடுத்தவர்கள். எனவே நாம் வந்து இன்றைக்கு வந்து seeman மீதான இந்த நெருக்கடியை நம்ம பார்க்கிறோம். அப்போ தமிழக அரசியல் இப்படி சுற்றி கொண்டிருக்கிறது. இதில் வந்து நாளை அரசியல் என்பது விஜய், உதயநிதி, அதிமுகவில் யார் வரப்போகிறாங்கன்னு தெரியலை. ஏன்னா அதிமுகவை பொறுத்தவரை இரண்டாம் கட்ட தலைவர்களே இல்லை. நீங்கள் பிஜேபி என்ன நினச்சிச்சுன்னா, பிஜேபியினுடைய நோக்கம் என்பது தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரணுங்கிறது இல்லை, அதிமுக இடத்தை பிடிப்பது, அதான் பிஜேபியினுடைய நோக்கம். இன்னொரு 10 ஆண்டு 15 ஆண்டு கழித்து நம்ம ஆட்சிக்கு வந்துடலாம், முதல்ல குறைந்தபட்சம் எதிர்கட்சி ஆகணும், அதான் பிஜேபியினுடைய நோக்கம். அப்போ இந்த இது ஒரு காலகட்டத்திலே தான் விஜய் உள்ளே நுழைகிறார். அப்போ இவர்கள் யாரெல்லாம் பெரியாரை மறுதளித்த அமைப்புகளை உருவாக்கினார்களோ அந்த இடத்த ஃபுல்ஃபில் பண்ணுற, அதுக்கு எதிராக ஃபுல்ஃபில் பண்ணுற வேலையை விஜய் பண்ணுறார்.
இல்லை, விஜய் அந்த இடத்துக்கு வருவாரா? தமிழ்நாட்டில் இப்போ நீங்கள் வெர்சஸ்ன்னு இருந்தது. முதல்ல ரெண்டு பெரிய கட்சிகளாக இருந்தது, நீதி கட்சியும் சரி காங்கிரஸும் சரி, காமராஜரும் சரி அண்ணாவும் சரி. அடுத்த கட்டம் வந்து கலைஞர், திமுக அதிமுக, கலைஞரும் திரு எம்ஜிஆர் அவர்களும். அடுத்தது அப்படியே பார்த்தீங்கன்னா ஜாம்பவான் ஸ்டாலினும் அம்மை ஜெயலலிதாவும். அந்த கட்டம் இப்போ இந்த வெர்சஸ்ன்ற இடத்துல வந்து யாரும், ஏன்னா பல கட்டங்களான மோதல் இப்போ தமிழ் அரசியல் சூழல் வருது. களத்தில் உதயநிதி, விஜய், thirumavallan, seeman, இப்படி ஒரு கட்டமைப்பில் தமிழ் அரசியல் நகர்ந்துட்டு இருக்கு. இப்போ யார் அந்த இடத்த அந்த இரண்டு துருவமா யார் பார்க்குறீங்க?
நான் எப்படி பார்க்குறேன்னா, காங்கிரஸை எப்படி திமுக வீழ்த்தியது? சினிமா இல்லைன்னா காங்கிரஸை திமுக வீழ்த்தி இருக்க முடியாது. திமுகவை எப்படி எம்ஜிஆர் வீழ்த்தினார்? சினிமா இல்லாமல் வந்து எம்ஜிஆர் திமுகவை வீழ்த்தி இருக்க முடியாது. மறுபடியும் திமுகவை வந்து வீழ்த்துவதற்கு ஜெயலலிதா என்கிற ஒரு மாஸ் நட்சத்திரம் தேவைப்பட்டார். அப்போ இங்கே சினிமா இந்த தமிழ்நாட்டின் அரசியலோடு பின்னி பிணைந்து கிடக்கிறது. சீமானே சினிமா இல்லாமல் வந்திருக்க முடியாது. மாற்று சக்தின்னு சொன்ன தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்கிற பெயரை அறிமுகப்படுத்திய விஜயகாந்த் அவரும் சினிமா இல்லாமல் இல்லை. ஆக தமிழக அரசியல் இந்த சினிமாவோடு திரைத்துறையோடு ஒன்றிணைந்து கிடக்கிறது. அப்போ இனி தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஒரு தலைவர் வரணும்னா, நீங்கள் நல்ல கண்ணு உங்களுக்கு தெரியுமா, விஜயை தெரியுமானா நல்ல கண்ணு ரொம்ப பேருக்கு தெரியாது.
இந்த நாட்டில் சங்கரையான்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமான்னா அது யாருக்குமே தெரியாது. ஆனால் தவக்கலைன்னு ஒரு நடிகர் இருந்தார் தெரியுமான்னா எல்லாருக்குமே அது தெரியுது. அப்போ தமிழக அரசியல் என்பது சினிமாவோடு பிணைந்து கிடக்கிறது. அப்போ அதனால தான் சினிமாவில் நடிப்பதற்கான ஒரு முயற்சியை இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலினோடு எடுத்தார். குறிஞ்சி மலர் போன்ற தொடர்களையெல்லாம் நடித்தார் அவர். அதுக்கு பின்னாடி வந்து உதயநிதி வந்து இத்தனை சினிமாக்கள் அவர் தோன்றியதற்கு காரணம்னா அவங்க தான் சினிமா எடுத்துக்கிட்டாங்க. வெளியிலேருந்து யாரும் வந்து உதயநிதியை வச்சு சினிமா எடுக்கலை. அப்போ அவரும் ஃபோக்கஸ் ஆகணும் அப்படின்னு விரும்பினார், அறிமுகமாக்கிக்கணும் மக்கள்கிட்ட. அதுக்கு ஒரு சினிமா என்பது மிகச்சிறந்த வாய்ப்பு. இன்றைக்கி வந்து அமரன் படத்தில் முகுந்த் வரதராஜன் அவரை வந்து யாருக்கு தெரியும்? ஏற்கனவே அமரன் படம் வர்றதுக்கு முன்னாடி அப்படி கார்கில் யுத்தத்துக்காக போரிட்ட இந்திய இராணுவத்தினுடைய ஒரு தளபதி அப்படின்னா யாருக்கு தெரிஞ்சிருக்கும்னா கொஞ்சம் பத்திரிகையாளர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்க ஊரை சார்ந்த குடும்பத்துக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கு ஒவ்வொரு கிராமத்திலேயும் முகுந்த் வரதராஜனை தெரிகிறது. அது சினிமா. நீங்கள் ஒன்றும் இல்லை, இன்னொரு விஷயத்தை சொல்கிறேன். thanthi periyar கிராமம் கிராமமாக ஊர் ஊராக போய் கடவுளுக்கு எதிரான பிரச்சாரத்தை, பகுத்தறிவு கருத்துக்களை எல்லா பக்கமும் அவர் போய் பேசாத, நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு உலகத்திலே அதிக பொதுக்கூட்டங்களை பேசியவர் அவர் தான். அப்படிப்பட்ட மகத்தான தலைவர், கருத்துக்களை முன்னெடுத்தவர். அவருடைய அத்தனை கருத்துக்களையும் 2-3 சினிமாக்களில் வந்து காலி பண்ணியவர் அப்படின்னு சொல்லலாம் ஏபி நாகராஜனை. இவர் போய் ஒரு பிரச்சாரத்தை சொல்லிட்டு பண்ணிட்டு வருவார், ஒரு பக்தி படத்தை எடுத்து ஏபி நாகராஜன் விடுவார். எல்லா தேட்டர்லையும் சாமி வந்து பொம்பளை ஆடும். சாமி வந்து ஆடுறதுக்கு எதிராக முத நாள் அங்கே பிரச்சாரம் periyar பண்ணியிருப்பார். அப்புறம் சாமி வந்து இவர்கள் ஆடுவார்கள். அப்போ ஒரே சினிமாவில் இவ்வளவு அவருடைய உழைப்பை ஒழித்து கட்டிய ஆட்கள்லாம் இங்கே இருக்காங்க. பின்னால் அவர் மீண்டு வந்தார், அவர் தத்துவம் மீண்டு வந்ததுங்கிறதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் சினிமா எந்த மாதிரியான வேலையை செய்கிறது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். அப்போ விஜய் அதை ஒரு ஆயுதமாக மாற்றி அவர் சினிமாவில் நடித்தா ரஜினிகாந்தை விட தாண்டி போயிருக்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்குல்ல. விஜயகாந்த் ஓய்வு பெற்ற பின்னாலே முதலமைச்சர் பதவி தனக்கு காத்திருக்கிறது என்று ரஜினிகாந்த் நம்பினார். ஆனால் இன்றைக்கு ஓய்வு பெறுவதற்கு முன்பாகவே முதலமைச்சர் நாற்காலி நமக்காக இருக்கிறது என்று விஜய் வந்திருக்கிறார். அது சரியானதா தவறானதா என்பது பின்னால் காலம்தான் அதை பதில் சொல்லணும். ஆனால் இன்றைக்கு இவர்கள் பண்ணிய, அவர்கள் செய்து வைத்த வேலைகள் இருக்கிறல்லவா, திமுக அதிமுக காசு கொடுத்த ஆட்களை கூட்டுறது, பிரியாணி கொடுத்த ஆட்களை கூப்பிடுவது, சாராயம் கொடுத்த ஆட்களை கூப்பிடுவது, இப்படி தான் தமிழ்நாட்டு அரசியலை ரெண்டு பேரும் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து திராவிட இயக்கம், திராவிட கொள்கை, திராவிட மரபு வழிங்கிறதெல்லாம் நான் உறுதியாக இருக்கிறேன். என்னை திராவிடன்னு நான் சொல்லிக்கிறது இல்லை. ஆனால் ஒரு இரண்டு பேரும் செய்த அரசியல் இருக்குல்ல, இந்த அரசியல் வந்து மக்கள் நலனுக்கான அரசியலானா இல்லை அப்படிங்கிறதான் என்னை போன்றவருடைய தனிப்பட்ட கருத்து, பொது கருத்து அதுதான். அப்போ நம்ம வந்து ஒரு சினிமாக்காரன் வர்றானே அவனை புறந்தள்ளுவோம்லாம் அப்படி தள்ளிட முடியாது. அதற்கான வினையை ஆரம்பித்து வைத்தவர்கள் இவங்க ரெண்டு பேரும் தான், திமுகவும் அதிமுகவும் தான். எந்த காலத்தில் வந்து 300 ரூபா காசு கொடுத்து கூட்டத்துக்கு கூப்பிட்டாங்க? நீங்கள் எனக்கு தெரிஞ்ச அந்த காலத்தில் காமராஜர் பேசுகிறாருன்னா இப்போ நாங்கள்லாம் படிக்கிறதை விட்டுட்டு காமராஜர் பின்னாடி போய் நின்னோம். கலைஞர் வந்து பேசுகிறாருன்னா இப்போ பள்ளிக்கூடத்துக்கு போகிறத விட்டுட்டு கலைஞர் பேசுகிறத கேட்குறதுக்காக போனோம். இன்னும் எங்கள் அப்பா, சித்தப்பா, பெரியப்பாவெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து 30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் சைக்கிள் எடுத்துகிட்டு திமுக கூட்டங்கள் கேட்க போயிருக்காங்க. அது அன்றைக்கு. இன்றைக்கு அப்படியெல்லாம் யாரும் வர்றதுக்கு தயாராக இல்லை. இவங்க தான் அப்படி தயார் பண்ணாங்க. உனக்கு 300 ரூபா தர்றேன் வர்றியா, அவர் 400 ரூபா தர்றேன் வர்றியா. இந்த ஈரோடு இடைத்தேர்தல்னு ஒன்று நடந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாட்கள் எந்த நிறுவனங்களும் இங்கே இயங்கலை. சாயப்பட்டறைகளோ இந்த நூல் சம்மந்தப்பட்ட தொழிற்சாலைகளோ எதுவுமே இயங்கலை. ஏன்னா இவங்க 1000 ரூபா கொடுக்குறாங்க ஒரு நாளைக்கு. அங்கே போனால் 400 ரூபா, 450 ரூபா, அதிகபட்சம் 600 ரூபா தான் சம்பளம். எந்த வேலை செஞ்சு 600 ரூபா சம்பளம் வாங்குறதுக்கு வேலை செய்யாமல் வாழ்க ஒழிகன்னு கத்திட்டு போனால் 1000 ரூபா கிடைக்கிது. காலையில் இவன்கிட்ட கத்துனா 1000, சாயந்தரம் அவன்கிட்ட கத்துனா 1000. அப்போ இந்த நிலைமைக்கு மக்களை இவர்கள் தள்ளினார்கள். ஆனால் எந்த செலவும் இல்லாமல் லட்சக்கணக்கான மக்களை திரட்டுவதற்கு சினிமா உதவுகிறது விஜய்.
தமிழகத்தில் பிரபலங்களை தாண்டி இந்த அரசியல் இன்றைய சூழலில் ஒரு பணம் படைத்த, அதாவது மாஃபியா கும்பலால் கட்சி நடத்தப்படுதா? ஏன்னா இந்த தமிழக அரசியலே வந்து பணம் இருந்தால் தான் நகர்வு அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கா,
இப்போ ரெண்டு விஷயம், மக்களை கேட்டால் நீ சம்பாதிக்கிறீல்ல என்கிட்ட கொடுங்கிறான். அரசியல்வாதி ஏன்டா திருடுறேன்னு கேட்டால் மக்களுக்கு கொடுக்கணும் ஓட்டுக்குன்னு சொல்கிறான்.
ஒரு வியாபாரமாக பார்க்குறாங்க அதை.
ஆமாம், அவன் வந்து இவன் காசு கேட்குறாங்கிறான், இவனை கேட்டால் அவன் திருடுறாங்கிறான். இதுதான் இன்றைய அரசியல். அப்போ இந்த மாதிரி சூழலில் பணம் அரசியல்வாதிக்கு தேவைப்படுது. அப்போ கார்ப்பரேட்டுகள் தானே அந்த கட்சியை நடத்துவான். நீங்கள் வந்து ஆதவ் அர்ஜுனை பற்றி முதல்ல கேட்டீங்க. அவங்க வந்து பணம் கொடுத்ததுனால தான் எந்த கட்சியாக அந்த கட்சியை வந்து டிசைடிங் அத்தாரிட்டியாக அந்த கட்சிக்கு மாறிடுறாங்க. அது திமுகவாக இருக்கட்டும், வேறு கட்சியாக இருக்கட்டும். அப்போ தலைவர்களாலே அவர்களை கட்டுப்படுத்த முடியலை அப்படின்னு அதான காரணம். அப்போ பணம் தீர்மானிக்கிற விஷயமாக தமிழக அரசியலில் மாறிவிட்டது. இப்போ நம்மெல்லாம் முன்னாடி சொல்லுவோம், பணம் இருந்தவன் தான் அரசியல் நடத்தலாம்னா டாடா பிர்லா தான் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருப்பாங்கன்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கு அந்த சூழ்நிலை வந்துருச்சு.
ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னால் ambani யாக இருக்கட்டும், அல்லது வந்து டாட்டாவாக இருக்கட்டும், பிர்லாவாக இருக்கட்டும், அவர்கள் பணம் வைத்திருப்பதாலேயே வந்து இந்த நாட்டினுடைய தலைவர்களாக ஆக முடியாத சூழல் இருந்தது. இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கு வந்து இந்த அரசியல் தலைவர்கள் கதாநாயகன்களாக இருந்தாலும் இயக்குநர்களாக பணம் படைத்தவர்கள் கார்ப்பரேட்டுகள் தான் இருக்கிறார்கள். எனவே பணமே இனி எதிர்கால அரசியலை தீர்மானிக்கும். ஏன்னா பணம் கொடுக்க வேண்டியிருக்கு, செலவு இருக்குது. இன்றைக்கு குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 25 கோடி ரூபாய் இருந்தால்தான் ஒரு சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்க முடியும். அப்போ ஒரு எம்எல்ஏக்கான சம்பளம் எவ்வளவு? ஒரு வருஷத்துக்கு அதிகபட்சம் 10 லட்ச ரூபாயிலேருந்து 15 லட்ச ரூபா. 5 வருஷத்துக்கு அவர் சம்பளமாக இல்லை, நீங்கள் நான் படி, அவர் வந்து இந்த படி அந்த படி அங்கே போகிற படி எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிறேன், 1.25 லட்ச ரூபாய்க்கிட்ட வரும் அவருக்கு.
ஒரு மாதத்துக்கு 75 ரூபாய்
அப்போ ஒரு வருடத்துக்கான 15 லட்ச ரூபா வைங்க, 5 வருடத்துக்கு அதிகபட்சம் 75 லட்ச ரூபா அவருக்கான வரவு. தேர்தல் ஆணையம் 40 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணாதேன்னு சொல்லுது. அவர் பண்ணுகிற செலவு குறைந்தபட்சம் 25 கோடி ரூபாய்.
ஒரு தொகுதிக்கு.
இப்போ ஒரு தொகுதிக்கு. இப்போ எங்கள் ஊரில் இருக்கிற திமுக எம்எல்ஏ 40 கோடி ரூபாய் செலவு செய்ததாக சொல்கிறாங்க. சில இடங்களில் 50 கோடி ரூபாய். அப்போ இத்தனை ரூபாயை, இத்தனை கோடி ரூபாயை செலவு செய்கிற போது அந்த பணம் எங்கே இருந்து எடுக்கப்படும் அல்லது எங்கே இருந்து வாங்கப்படும்? இந்த பிரச்சனை இருக்குது. இன்றைக்கு நம்ம வந்து இது சரியில்லை அது சரியில்லை நம்ம 1000 விமர்சனங்களை முன்வைத்தாலும் பணம் ஒரு தீர்மானிக்கிற சக்தியாக தமிழ்நாட்டு அரசியலில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்திய அரசியலில் அப்படி தான் இருக்குது. அப்போ தீர்மானிக்கிற சக்தியாக பணம் மாறுகிற போது இந்த அரசியலை தீர்மானிப்பவர்களாக கார்ப்பரேட்டுகள் மாறுகிறார்கள். இது இனி எதிர்காலத்தில் தவிர்க்க முடியாது. ஒரு காலம் வரலாம், ஒத்த பைசா வாங்க மாட்டேன், நான் திருட்டு பயலுக்கு ஓட்டு போட மாட்டேன் அப்படிங்கிற மனநிலை தமிழக மக்களுக்கு வந்தால் அதில் வந்து ஒரு மாறுதல் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுவரை அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு என்பது தமிழக அரசியலில் இல்லவே இல்லை.
அரசியல் சூழலே அதாவது ஒரு வியாபாரமாக பார்க்குறாங்க இன்னைக்கு.
ம்
அந்த சூழலை இப்போது சமீப காலமாக ஆதவ் அர்ஜுனாவோட பேச்சு, லாட்ரி அதிபரின் மருமகன் ஒரு பெரிய கட்சிகள் எல்லாம் வழி நடத்துகிற இடத்துக்கு வந்திருக்காங்க.
ம் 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 ம்
எவ்வளோ கிட்ட 1000 கோடி கொடுத்த அந்த கட்சிக்கு, 500 கோடி இந்த கட்சிக்கு அப்படின்ற ஒரு வியாபார தந்திரமாக இங்கே போயிட்டு இருக்கு. எப்படி சார் இவங்களெல்லாம் இப்போ இந்த மாஃபியாக்கள் எல்லாம் எப்படி உள்ளே வராங்க? இவங்க தான் இன்னைக்கு முதலமைச்சர், நாட்டின் பிரதமராகவும் முதலமைச்சராகவும் தீர்மானிக்கிற இடத்துல அவங்க இருக்கிறாங்களே, இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க? ஏன் மக்களுக்கு இதெல்லாம் தெரியாது?
நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்தியாவின் சுதந்திர போராட்ட அந்த காலகட்டத்தை எடுத்துக்கங்க. காந்தி உண்ணாவிரதம் இருக்கார்.
காந்தி வந்து தெருமுனையிலையோ சாலையிலையோ உண்ணாவிரதம் இருந்தார். பிர்லா மந்திரில் தான் போய் உண்ணாவிரதம் இருக்கார். பிர்லா மந்திரில் தான் கூட்டம் நடத்துகிறாரு. இப்போ காந்திக்கே பிர்லாக்கள் தேவைப்பட்டார்கள். இந்திய அரசியலுங்கிறது அப்போ தான் அப்படி தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு முன்னாடி எளிமையாளர்கள் வஉசி அப்படியெல்லாம் காங்கிரஸில் இருந்தது போக, இன்றைக்கு பாரதியின் நினைவு நாள்னு சொல்கிறோம். சோத்துக்கே வழி இல்லாமல் தான் பாரதி செத்து போனார். அப்போ அன்றைய இருந்த தலைவர்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல், குடும்பம் சாப்பிட்டுச்சா, பிள்ளைங்க சாப்பிட்டுச்சா, தான் சாப்பிட்டாரா, இதெல்லாம் இல்லாமல் தான் அன்றைக்கு தலைவர்கள் வந்தாங்க. இந்த முதலாளித்துவ அரசியலின் தொடக்கம் காந்தி தான். காந்தி தான் கஜானாவை முதலாளிகள்கிட்டேருந்து வாங்கி கஜானாவை, காங்கிரஸ் கட்சியினுடைய கஜானாவை நிரப்பியவர். அப்போ காந்தியிடமிருந்தே நம்ம வந்து குற்றச்சாட்டை தொடங்க வேண்டியிருக்கிறது. அப்போ காந்தி தொடங்கி அதற்கு பின்னால் பார்த்தீங்கன்னா காந்தி காலத்தில் இருந்து கடந்த காலம் வரை பின்புலத்திலே தான் கார்ப்பரேட்டுகள் இருந்தார்கள். பேக் பண்ணுவாங்க, எனக்கு என்னென்ன வேலையை நீ செஞ்சு தரணும், உனக்கு இத்தனை கோடி ரூபாய் நான் தரேன். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இந்திரா காந்தி தேர்தலில் ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு மிக கடுமையாக வேலை செய்தவர்களில் ஒருவர் வந்து ambani, இறந்து போன ambani, இன்றைய அம்பானிகளின் தந்தை. மிக கடுமையாக பணத்தை அள்ளி செலவு பண்ணுறாரு இந்திரா காந்தியை தோற்கடிப்பதற்கு. இந்திரா காந்தி ஜெயிச்சிருது. ஜெயிச்சு வந்தோடனே வெறும் 15 நாட்கள் இடைவெளி அந்த அம்மா பிரதமராக பதவியேற்றது. பக்கத்தில் யார் இருக்காங்கன்னா ambani தான் இருக்கார். இதுதான் இங்கே உள்ள அரசியல்.
அரசியல்
ஆனால் அன்றைக்கு வந்து அன்றையிலிருந்து கடந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரையும் பேக் பண்ணாங்க. இவங்க பின்னாடி இருந்து இயக்குவாங்க, எனக்கு என்னென்ன வேலையை நீ செஞ்சு தரணும், உனக்கு எவ்வளோ வேணுமோ நான் காசு தர்றேன் அப்படின்னு சொல்லி. இப்போ என்னன்னா பின்னாடி இருந்து இயக்கிறத விட தாங்களே முன்னாடி வந்துட்டா என்னது, ஆமாம் நேராக வந்துட்டா என்ன, அதானியை கூட்டிகிட்டு தான் திரிகிறாரு,
வெளிப்படைத்தன்மையா தெரியுது இல்லையா? adani வெளிப்படையா தெரியுது. இப்போ பிரதமர் மோடியை இயக்கிறது அதானின்றாங்க.
அதானியை கூட்டிகிட்டு தான் திரிகிறாரு எங்கே போனாலும்.
ஏற்கனவே காங்கிரஸ் வந்து அம்பானியை தான் அப்படின்னு அந்த வாதமெல்லாம் இருக்கு.
இல்லை இல்லை நீங்கள் காங்கிரஸ் இருந்தவரை என்னென்னா அன்றைய காலகட்டம் வரையும் பேக் பண்ணாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை. பிரதமரே கூப்பிட்டு அதானிக்கு இவ்வளோ ரூபா பண்ணி கொடு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு சூழல் என்பது இங்கே வளர்ந்துருச்சு. அப்போ இன்றைக்கு கார்ப்பரேட்டுகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, பின்புலத்தில் இருப்பதை விட முகமாகவே நம்ம மாறிடுவோம் அப்படிங்கிற நிலைமைக்கு இன்றைக்கு வர்றாங்க. அதுக்கு யார் காரணம்? கார்ப்பரேட்டுகள் மட்டும் இல்லை, அவங்கள்ட்ட காசு வாங்குறவங்களும் காரணம் தானே. இப்போ நான் போய் ஒரு கட்சியை தீர்மானிக்க முடியுமா? ஒரு அரசியலை வந்து தீர்மானிக்க முடியுமா? முடியாது. அதே நேரத்தில் என்கிட்ட வந்து ஒரு 1000 கோடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
இந்த அரசியலை தீர்மானிக்கிற சக்தியாக நான் மாறிவிடலாம். அதுக்கு இடம் கொடுப்பவர்கள் யார்? அதான் பிரச்சனை.
இப்போ aadhu arjuna அந்த குறிப்பிட்ட அந்த வார்த்தை வந்து தாழ்த்தப்பட்டவர்களை அரசியல் இங்கே முன்னெடுக்கணும் அப்படின்னு பேசுறாரு. அதான் மன்னர் ஆட்சி ஒழிச்சு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான ஆட்சியை அரசியலாக மாற்றணும் அப்படின்றாரு. சாத்தியமா இது?
இல்லை, தாழ்த்தப்பட்ட மக்கள் அப்படிங்கிற வார்த்தையை அவர் உபயோகப்படுத்தினாரான்னு எனக்கு தெரியலை.
இப்படி பணப்புழக்கம் இருக்கிற அந்த அரசியல்ல
ஆனால் வந்து மன்னராட்சியை ஒழிக்க வேண்டும்.
அவரோட சிந்தனை வந்து அம்பேத்கரிஸ்ல பயணிக்கிறேன், அம்பேத்கர் என்ன குரல் எழுப்பினாரோ அதை நான் எழுப்புறேன் அப்படின்றாரு.
இல்லை, அம்பேத்கர் வந்து அன்னைக்கு இருக்கிற அரசியலில் வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் அதிகாரத்தை நோக்கி நகரணும். அவர் ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு, எல்லா துன்ப பூட்டுகளுக்கும் ஒரே சாவி தான், அது பொலிட்டிக்கல் பவர் தான். Political power is must. Political power இல்லாமல் நீங்கள் வந்து ஜெயிக்க முடியாது. எனவே ஓட்டு போடுபவர்களாக இருக்காதீர்கள், அதிகாரத்தை நோக்கி நகருங்கன்னு சொல்கிறாரு. அதை தான் பின்னாடி கான்சிராம் இல்லை மாயாவதி போன்றவர்கள் முன்னெடுத்தாங்க.
இல்லை, இது சாத்தியமா?
நீங்கள் யூபியில் மாயாவதி சிஎம் ஆகிறது சாத்தியமாயிருச்சு. அப்போ இங்கே வந்து இப்போ நீங்கள் சாதாரணமாக எடுத்துங்களேன், நாலில் ஒருவர் பட்டியலின மக்களாக இருக்காங்க. 4 பேர் ஒரு இடத்துல நிற்கிறாங்கன்னா அதில் ஒருவர் பட்டியலினத்தை சார்ந்தவர், கிட்டத்தட்ட 25%. இங்கே அந்த 25% மக்களுக்கான குறைந்தபட்ச பொலிட்டிக்கல் ரைட்ஸு இது நாள் வரை இவங்க கொடுத்துருந்தாங்கன்னா இந்த கேள்வி, இந்த விவாதம் இங்கே வரப்போகிறதில்லை. இவங்க கொடுக்கல. அப்போ இவர்களை அணிதிரட்டுவதன் மூலம் ஒரு அரசியல் சக்தியாக மாற்ற வேண்டும் என்பதை நம்முடைய சகோதரர் திருமா போன்றவர்கள் இந்த விஷயத்தை முன்னெடுக்கிறாங்க. ஆனால் முன்னெடுத்தாலும் கூட இங்கே ஒரு பெரிய சிக்கல் என்னென்னா, நீங்கள் கூட்டணின்னு நம்ம பேசிட்டோம்னு வச்சுங்களேன், 5 ஆண்டு காலம் அதை தொடரணும். அவர்கள் என்ன செய்தாலும் ஆமான்னு சொல்லணும். இங்கே உள்ள கம்யூனிஸ்டுகளுக்கும் அதான் நிலைமை. எதிர் போராட்டமோ கூட்டணி தர்மம்.
தர்மம், கூட்டணி தர்மம்,
கூட்டணி சேர்ந்தாச்சு, ஜெயித்தோம் தோத்தோம் அதோட முடிச்சுட்டு வரணும்ல. அது யார்கிட்டையும் இங்கே இல்லை. 5 ஆண்டு காலத்துக்கு உங்களை நாங்கள் வாங்கி இருக்கிறோம், ஒப்பந்தம் போட்டு இருக்கிறோம். 4.75 வருஷத்துக்கு நீங்கள் நாங்கள் சொல்கிறத கேட்கணும். கடைசி 3 மாதம் நம்ம உட்காந்து பேசி அது தொடருவதா இல்லையா என்று முடிவெடுத்துக்கொள்வோம். இப்படி தான் இங்கே உள்ள அரசியல் ஒப்பந்தங்கள்.
அரசியல் நாகரிகம், ஒப்பந்தம்.
அரசியல் ஒப்பந்தம் அது அரசியல் நாகரீகம் இல்லை, அது அரசியல் ஒப்பந்தமாக இங்கே இருக்குது. அப்போ இந்த அரசியல் ஒப்பந்தத்தை vck உள்ளிட்ட கட்சிகள் மீறிவிடக்கூடாது என்பதில் திமுக தெளிவாக இருக்கிறது. இவங்களாச்சும் பரவாயில்ல, அதிமுக நீங்கள் அதையும் செய்ய முடியாது. இப்போ இவங்க கூட பேசுகிறாங்க, அதுக்கு பதில் சொல்கிறாங்க. ஜெயலலிதாட்ட பேசுனாவோ பதில் சொன்னாவோ நாக்கை துருத்துனாவோ அந்த கட்சியை ரெண்டாக உடச்சி விட்டுரும் அந்த அம்மா. கடந்த காலத்தில் நம்ம பார்த்தோம், 2 பேர் இருந்தாலும் ஒரு ஆளை உடச்சி கொண்டு வந்துடும், 40 பேர் இருந்தால் அதில் 10 பேரை உடச்சி கொண்டு வந்துடும். இது ஜெயலலிதாவினுடைய கதை. அப்போ எந்த அரசியலும் இன்றைக்கு இருக்கிற அரசியல் தலைவர்களும் எதிர்கருத்துக்களை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. எனவே இந்த கார்ப்பரேட்டுகள் அவர்கள் உள்ளே நுழைந்து அதிகாரத்தின் முகமாக மாறுவதற்கு முயற்சிக்கிறார்கள். நீங்கள் பணம் மட்டுமே இந்த நாட்டின் அரசியலை தீர்மானிக்கும் என்று இந்த தலைவர்கள் முடிவெடுப்பதால் இது போன்ற ஒரு மோசமான விஷயங்கள் இந்த அரசியலிலே தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
தமிழக அரசியலில் மிக தெளிவாக விரிவாக என்ன நடக்குது, இதுதான் சூழல்னு மக்களுக்கு தெளிவாக புரிய வச்சுங்க. உங்கள் நேரத்தை உங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.